வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலில் இன்றைக்கி குட்டி குட்டி சென்டென்ஸ் தான் எனக்கு நிறைய பார்க்க போகிறோம். டெய்லி யூஸ் சென்டென்சஸ் வாங்க பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே போ, get in. உள்ளே போ, get in. வெளியே போ, get out. வெளியே போனால் get out. தோண்டி எடு, அதை தோண்டி எடு, டிக் இன் இல்லைன்னா டிக் it. சரியா? டிக் தோண்டி எடு அப்படின்னா டிக் it. என்கிட்ட கேளு, ask me. என்கிட்ட கேளு அப்படின்னா ஆஸ்க் மீனா என்னிடம் கேளு, ask me. அவனிடம் கேளு, நான் அவன்கிட்ட கேளு, நான் அவனை கேளு, எல்லாமே ஒன்று தான். ஓகேங்களா? அப்போ இதுக்கு எப்படி சொல்லலாம்? Ask him. அவனை கேளு, அவன்கிட்ட கேளு, அவனிடம் கேளு, ask him. அவளிடம் கேளு, நான் அவளை கேளு. இதை எப்படி சொல்லாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதை வாங்கு, buy it. எனக்கு தெரியும், I know. எனக்கு தெரியும், I know. ஆனால் ஏன், ஆனால் ஏன் நம்ம கேட்போம் இல்லைங்களா? ஆனால் ஏன், but why. ஆனால் ஏன் அப்படின்னா but why. வேகமாக போ, go fast. வேகமாக போ, go fast. எவ்வளவு சோகம், எவ்வளவு சோகம், how sad, how sad. எங்களுடன் சேர்ந்துக்கோ, எங்களோட ஜாயின் பண்ணிக்கோ சொல்லுவோம் இல்லைங்களா? Join us. Join அஸ்னா எங்களோட சேர்ந்துக்கோ, join us. நான் முயற்சித்தேன், நான் முயற்சி செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? I tried. I tried அப்படின்னா நான் முயற்சி செஞ்சேன், முயற்சித்தேன், I tried. அவன் முயற்சித்தான் எப்படி சொல்லாங்க? அவன் முயற்சித்தான் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அவள் பொய் சொன்னான், அவ பொய் சொன்னான், she lied. லைன்னா பொய், சொன்னால் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது, அதான் லைடு. அவள் பொய் சொன்னாள், she lied. அதனால் என்ன? இப்போ அதனால் என்ன? So what, so what. அதற்கப்புறமா, அதுக்கப்புறமா ஒன்லி then, என்ன then only, எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு அப்புறமா, அதன் பின், ரெண்டுமே ஒன்று தான். ஒன்லி then, only தென் இல்லைன்னா then only.
எனக்கு வயசு 20. எனக்கு வயது 20. இது எப்படி சொல்லலாம்? I am 20. I am 20 அதோட நிப்பாட்டிக்கணும், ஓகேங்களா? இல்லை ஐ ஆம் 20 இயர்ஸ் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது கூட ஓல்டு சேர்த்துக்கணும். I am 20 years old அப்படின்னு முடிக்கணும், ஓகேங்களா? ஐ ஆம் 20 இயர்ஸ்னு முடிச்சிடக்கூடாது. ஐ ஆம் 20 இயர்ஸ் ஓல்டுன்னு முடித்தா கரெக்டு. அப்படி இல்லைன்னா ஐ ஆம் 20 அதோட நிப்பாட்டிக்கலாம். பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. Hold on, hold on. நீ இல்லை, நீ இல்லைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Not you. நீ இல்லை, not you. அவர்கள் இல்லை, அவன் இல்லை, அவர்கள் இல்லை, சாரி, not them. அவர்கள் இல்லை. இப்போ நாங்கள் இல்லை, இதை எப்படி சொல்லலாம்? நாங்கள் இல்லை அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இல்லை, நாம் இல்லை, எல்லாமே ஒன்று தான். பொறுங்கள் அப்படின்னா ஹோல்ட் ஆன். நீ இல்லை, not you. இங்கே நான் அல்லன்னு கொடுத்துருக்கேன், ரெண்டுமே ஒன்று தான். நீ அல்ல, நீ இல்லை, not you. அவர்கள் இல்லை, not them. நாம் நம்ம இல்லை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. எடுத்துக்கோ, டேக் it. எடுத்துக்கோ, டேக் it. சுவைத்துப்பார், டேஸ்ட் it, taste it. தொலைந்து போ, கெட் லாஸ்ட். தொலைந்து போ, கெட் லாஸ்ட். இதை சரி செய்யவும், இதை சரி செய்யவும், ஃபிக்ஸ் this, fix this. எதற்கு? ஃபார் what. எதற்கு அப்படின்னா ஃபார் what. யாருக்காக? ஃபார் ஹூம். யாருக்காக அப்படின்னா ஃபார் ஹூம். என்னை அனுமதி, அலோவ் மீ. என்னை அனுமதி, அலோவ் மீ. தூக்கி எறி, த்ரோ it. எரி அப்படின்னா த்ரோ, த்ரோங்கிறது தான் வேர்பு. த்ரோ it, தூக்கி எறி, இல்லைன்னா தூக்கி போடு சொல்லுவோம் இல்லைங்களா? த்ரோ it. அவர் வர்றார், he comes. அவர் வர்றார் அப்படின்னா he comes. உங்களை போல, உங்களை போல, உன்னை போல, லைக் you. Like you அப்படின்னா உங்களை போல, இல்லைன்னா உன்னை போல, லைக் you. எவ்வளவு, எவ்வளவு, how much, how much. எத்தனை, எத்தனை, how many. எனக்கு நினைவூட்டு, எனக்கு ஞாபகப்படுத்து, ரிமைண்ட் மீ, ரிமைண்ட் மீ. கண்ணியமாக இரு, ஓகேவா? கண்ணியமாக இரு, பி பொலைட், பி பொலைட். திரும்பி வா, கம் பேக். திரும்பி வா, கம் பேக். திரும்பி போ, கோ பேக், கோ பேக்.
அவனை பிடி, அவனை பிடி. Catch him. அவனை பிடி. Catch him. இன்னும் அப்படின்னா எட். இன்னும்னா எட். அதே ஸ்டில்லும் சொல்லுவோம். ஸ்டில்லுனாலும் இன்னும் அப்படின்னு தான் அர்த்தம். இது வந்து நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு எட்டு வரும், இது பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு ஸ்டில் வரும். ஓகேங்களா? ரெண்டுமே இன்னும்ங்கிற மீனிங்கில் தான் இருக்குது. எட்டுன்னா நெகட்டிவ் சென்டென்ஸ், ஸ்டில்லுன்னா பாசிட்டிவ் சென்டென்ஸு. அடுத்ததாக பாருங்கள், இப்போ வர, இப்போ வர. டில் now. இப்போ வர, டில் now. மெதுவாக, மெதுவா, மெதுவா. Slow down, slow down. எனக்கு ஃபுல், எனக்கு ஃபுல்லாக இருக்குது சொல்லுவோம் இல்லைங்களா? I am full, I am full. நான் உன்னை பார்த்தேன், நான் உன்னை பார்த்தேன். I saw you, I saw you. நான் உன்னை பார்த்தேன். அதை எடு. Take that. அதை எடு. Take that. எனக்கு பதில் சொல்லு, எனக்கு பதில் சொல்லு. Answer me. இப்போ எனக்கு முதல்ல பதில் சொல்லு அப்படின்னா first answer me, first answer me. முதல்ல பதில் சொல்லு, அப்புறமா எதாக இருந்தாலும் பேசிக்கலாம். First answer me. போகலாம். Let's go. போகலாம். Let's go. முன்னே, முன்னே செல்லுங்கள், முன்னே செல்லுங்கள், முன்னாடி போ. Move ahead, move ahead. சாத்தியம் அப்படின்னா பாசிபிள். இது சாத்தியம்தான் அப்படின்னா பாசிபிள். இது சாத்தியம் இல்லை அப்படின்னா இம்பாசிபிள், இம்பாசிபிள். அவன் முயற்சிப்பான், அவன் முயற்சிப்பான். He will try, he will try. அவன் முயற்சிப்பான். நாங்கள் யாரும் இல்லை, நாங்கள் யாரும் இல்லை. None of us. நாங்கள் யாரும் இல்லை. None of us. எனக்கு சத்தியம் செய். Promise me, promise me. நான் சோர்வாக இருக்கிறேன். I am tired, I am tired அப்படின்னா நான் சோர்வாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நான் சாப்பிட்டேன். I ate. நான் சாப்பிட்டேன். I ate. என்னை பார். Look at me, look at me. உடனே போ. கோ இம்மிடியட்லி, கோ ஒன்ஸ் அட் அப்படி கூட சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இம்மிடியட்லி, கோ இம்மிடியட்லி. அதை கொண்டு வா. Bring that, bring that. நல்லா படி. Study well. நல்லா படி. Study well. அவள் போகட்டும். Let her go. அவள் போகட்டும். Let her go.
என்னை நம்பு. Believe me. என்னை நம்பு. Believe me. இதை சுத்தம் செய். Clean this. இதை சுத்தம் செய் அப்படின்னா clean this. மற்றவர்களுக்கு உதவு. Help others. அதர்ஸ்னா மற்றவர்கள், ஹெல்ப்னா உதவு. மற்றவங்களுக்கு உதவு. Help others. அவனை எழுப்பு. Wake him. அவனை எழுப்பு அப்படின்னா wake him. எழுந்திரி. Wake up. எழுந்திரினா wake up. இப்போ பாருங்க, எழுந்திரி அப்படின்னா wake up. அவனை எழுப்புனா இந்த வேக்குக்கும் அப்புக்கும் நடுவில் தான் இந்த ஹிம்மை போடணும். ஓகேங்களா? இப்போ அவளை எழுப்பு அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? Wake her up. ஓகேங்களா? அப்போ அவனை எழுப்பு அப்படின்னா இந்த வேக்குக்கும் அப்புக்கும் நடுவில் தான் அதை போடணும். ஓகேங்களா? அவனை எழுப்பு. Wake up, wake him up. எழுந்திரி. Wake up. அது பக்கத்தில் இருக்கா? அது பக்கத்தில் இருக்கா? Is it close? Is it close? எங்கே போவது? Where to go? எங்கே போகிறது? Where to go? இது என்னுடையது. It's mine. It's mine. அவர் எங்கே? அவர் இப்போ எங்கே? Where is he? Where is he? இப்போ எங்கே அப்படின்னா நவ் சேர்த்துக்கலாம். Where is he now? இப்போ அவர் எங்கே? எனக்காக காத்திரு. Wait for me. எனக்காக காத்திரு அப்படின்னா wait for me. எனக்கு தாகமாக இருக்கு. I am thirsty. நேரா போ. Go straight. Go straight. அது என்ன? What is that? What is that? அதனால தான், அதனால தான் சொல்லுவோம் இல்லைங்களா? That's why. That's why அப்படின்னா அதனால தான். அந்த ஒன்று இல்லை, நான் ஒன்றும் அந்த ஒன்றை சொல்லலை சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ஒன்று இல்லை. Not that one. Not that one அப்படின்னா அந்த ஒன்று இல்லை. அடுத்ததாக பாருங்க, ஏப்பம் விடாதே. Don't beep. ஏப்பம் விடாதே. Don't beep. விளையாடுவோம். Let's play. Let's பிளேனா விளையாடுவோம். வலதுபுறம். On the right. On the right side. On the right. ஸ்கூலுக்கு போ. Go to school. ஒரு முட்டையை உட. Crack an egg. கிராக்குன்னா உடைக்கிறது. Crack an egg. ஒரு முட்டையை உட. ஆன்னா அந்த இடத்துல ஒரு அப்படின்னு அர்த்தம். ஒரு கிண்ணத்தை எடு. Take a bowl.
Take a bowl. இங்கே பாருங்க, இங்கே ஒரு முட்டையை எடு, இங்கே ஒரு கிண்ணத்தை எடுன்னு தான் சொல்கிறோம். இங்கே ஆ வந்திருக்கு, இங்கே ஆன் வந்திருக்கு. எந்த இடத்துல ஆன் வரும், எந்த இடத்துல ஆ வருங்கிறத நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதில் போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ரெண்டுமே ஒன்று தான். ஒரு முட்டை, ஒரு கிண்ணம் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஏன் இங்கே ஆன், ஏன் இங்கே ஆ? இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் போய் வீடியோ பேஜில் போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சேனல் பேஜில் போய் பாருங்கள். நேரத்துக்கு வா. Come on time. நேரத்துக்கு வா அப்படின்னா come on time. நேரத்துக்கு போ. இதை எப்படி சொல்லாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நேரத்துக்கு போ. இது யார்? Who is this? Who's this? இல்லைன்னா who is this? ஓகேங்களா? இதை நம்ம சுருக்கி எழுதிருக்கோம். Who's this who is this. அது யார்? Who's that? Who's that? அது யார்? எனக்கு அதை காட்டு. Show me that. Show me that. எனக்கு அதை காட்டு. என்னுடன் விளையாடு. Play with me. Play with me. நல்லா செஞ்சீங்க. நல்லா செஞ்சீங்க. You did well. You did well. நான் தனியாக வந்தேன். நான் தனியாக வந்தேன். I came alone. I came alone. நான் சொல்வதை கேளு. நான் சொல்கிறத கேளு. Listen to me. Listen to me. நான் சொல்கிறத கேளு. Listen to me. அவர்களில் சிலர். Some of them. அவர்களில் சிலர் அப்படின்னா some of them. நகராதே. Don't move. என்னுடன் வா. Come with me. Come with me. அதை செய்யாத. Don't do it. என்னுடையது எது? நிறைய பொருள் இருக்கும். இதில் என்னுடையது எது? Which is mine? என்னுடையது எது? Which is mine? முயற்சி செய்து பார்க்குறேன். Let me try it. Let me try it. நான் என்ன செய்ய முடியும்? நான் என்ன செய்ய முடியும்? What can I do? What can I do? திரும்பவும் அவனிடம் கேளு. திரும்பவும் அவன்கிட்ட கேளு. Ask him again. Ask him again. அவர் அங்கு சென்றார். அவர் அங்கே தான் சென்றாரு. He went out there. அவர் அங்கே தான் போனாரு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் he went there. He went there. Makeup போடு. Put on makeup. போடு அப்படின்னா put on makeup. Put on makeup. தரையை தொட. Mop the floor. Mop the floor. நான் ஆடை அணிந்து கொள்கிறேன். நான் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறேன். I get dressed. I get dressed.
உங்களால் முடியும். You can do it. உங்களால் அதை செய்ய முடியும் அப்படின்னா you can do it. சிரிக்காத. Don't laugh. கவலைப்படாத. Don't worry. கவலைப்படாத. எனக்கு தெரியும். I know. எனக்கு தெரியும் அப்படின்னா I know. எனக்கு தெரியாது அப்படின்னா இந்த ஐக்கும் நோவுக்கும் நடுவில் டோன்ட்டுங்கிற வார்த்தையை சேர்த்துக்கணும். I don't know, எனக்கு தெரியாது. எனக்கு தெரியும் அப்படின்னா I know. உனக்கு இது பிடிக்குமா? Do you like it? உனக்கு இது பிடிக்குமா? Do you like it? நகங்களை வெட்டு. Cut your nails. Cut your nails. நகங்களை வெட்டு. பசிக்குதா? Are you hungry? Are you hungry? எனக்கு வேண்டாம். I don't want. I don't want. நான் விளையாட வேண்டும். I have to play. I have to play. நான் உட்காரலாமா? May I sit down? May I sit down? இப்போ ஒரு சீட்டு இருக்கும், நம்ம போகிறோம், நாங்கள் உட்காரலாமா அப்படின்னு பக்கத்தில் உள்ளவங்க உட்காந்துருக்கவங்கள கேட்கலாம். May I sit down? நாங்கள் உட்காரலாமா? என்னிடம் இருக்குது அப்படின்னா I have. என்கிட்ட இருக்குது அப்படின்னா நம்ம ஐ ஹாவ்னு சொல்லலாம். என்கிட்ட இல்லை அப்படின்னா அந்த ஐக்கும் ஹாவுக்கும் நடுவில் டோன்ட் சேர்க்குறோம். I don't have, என்கிட்ட இல்லை. சீக்கிரங்க வா, சீக்கிரம் வா. Come here fast. Come here fast. சீக்கிரம் வா. அவர்களுடன் விளையாடு. Play with them. Play with them. மறக்காத. Don't forget. Don't forget. இது என்ன மறக்காத அப்படின்னா don't forget me, என்ன மறக்காத. அதிகமாக சாப்பிட வேண்டாம், அதிகமாக சாப்பிட்றாத. Don't overeat. Don't overeat. சிரிப்பது யாரு? Who is laughing? Who is laughing? இப்போ சிரிக்கிறது யாரு? Who is laughing? முதல்ல நான் போகிறேன், ஃபஸ்ட்டு நான் போகிறேன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Let me go first. Let me go first. நான் முதல்ல போகிறேன். வீட்டுக்கு போவோம். Let's go home. Let's go ஹோம்னா வீட்டுக்கு போவோம். சகாக்களுடன் விளையாடு. Play with peers. Play with peers. சகாக்களுடன் விளையாடு. கொஞ்சம் தண்ணி ஊற்று. Pour some water. Pour some water. போர்னா ஊற்று, சம்னா கொஞ்சம், கொஞ்சம் தண்ணி ஊற்று. Pour some water. நான் கதவை பூட்டுறேன். நான் கதவை பூட்டுறேன். I lock the door. I lock the door.
அவள் ஒன்றும் செய்யவில்லை. அவள் ஒன்றுமே செய்யலை சொல்லுவோம் இல்லைங்களா? She did nothing. நத்திங்னா ஒன்றும் அப்படின்னு அர்த்தம். டிட்டுன்னா அதான் did nothing, அவள் எதுவுமே செய்யலை அப்படின்னு அர்த்தம். She did nothing. நத்திங்கே இங்கே வந்து நெகட்டிவ் வேர்டு தான், அதனால தான் நம்ம இங்கே நாட்டு சேர்க்கல. ஓகேங்களா? She did nothing. நம்ம she didn't நத்திங்னு சொல்லிடக்கூடாது. இங்கே ஒரு நெகட்டிவ் வேர்டு, இது ஒரு நெகட்டிவ் வேர்டு, ரெண்டு நெகட்டிவ் வேர்டு வராது. ஓகேங்களா? She did nothing. அவள் ஒன்றும் செய்யலை. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு. Give me a chance. Give me a chance. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.